இதில் அந்த புனுகுன்னு ஒரு விஷயம் இருக்குது மேம், அது எனக்கும் கரெக்டாக தெரியல, தெரியும் ஓரளவுக்கு தெரியும்.
ம். ம்.
புனுகுனால என்னென்ன ஸ்பெஷல், என்னென்ன மருத்துவ குணம், என்னென்ன ஆன்மீக விதம் இருக்குது சொல்லுங்கள்.
ஸோ இந்த புனுகு அப்படின்னு சொல்றது நல்ல இது எங்கேருந்து வருது? இது கடவுளுக்கு நம்ம குடுக்கலாமா? இல்ல நம்ம யூஸ் பண்ணலாமா?
ம்.
இதனோட வேறு பலன்கள் என்ன? இல்ல ஒரிஜினல் புனுகு எங்க கிடைக்கும்? இத எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம்?
ம்.
இல்ல மருந்தா இதுக்கு யூஸ் ஆகுதா?
ம்.
மருந்துக்காக இத பயன்படுத்தலாமா? அப்படின்னு பார்த்தோம்னா,
ம்.
நோய் தீர்ப்பதற்கு அந்த எண்ணெய வீட்ல கொண்டு வந்து டெய்லி நெற்றியில வச்சுக்கலாம்.
ஓ!
யாருக்கு உடல் சரியில்லையோ, அவங்களுக்கு வந்து இத டெய்லி நம்ம வைக்கலாம். இப்போ இந்த எண்ணெயோ, இல்ல புனுகையோ நம்ம வந்து நெற்றியில இடும்பொழுது ஸோ புனுகு வந்து அதுல முக்கியமான ஒரு பொருளாக சேர்த்து அத நம்ம பயன்படுத்தும்பொழுது, நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நாட்பட்ட இந்த எக்ஸிமா, சொரியாசிஸ்லாம் சொல்றோம் இல்லைங்களா?
ம். ம். ஆமா.
இதற்கான இந்த தைல வகைகள்லயும் புனுகு ஒரு முக்கியமான பொருளாக சேர்த்து சித்தர்கள் நமக்கு குடுத்திருக்காங்க.
ம். என்ன மேம், ஒரு புனுகு வந்து ஆன்மீகத்துக்கும் பயன்படுது, மருத்துவத்துக்கும் பயன்படுது.
பயன்படுது. ஆ.
பெரிய விஷயம். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். This is Balambika. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இன்னைக்கு நான் எங்கே இருக்கேன்னு. சென்னை ஆதம்பாக்கம் தீக்ஷாலயம் சித்தா ஹெல்த் கேர்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். அதாவது நான் எங்கள் எங்கள் பிரான்ச் வந்து தாம்பரத்தில் ஒரு புது பிரான்ச் ஆரம்பிச்சிருக்காங்க எங்கள் நித்யா மேம். தாம்பரத்துலேருந்து வர்றவங்க, செங்கல்பட்டு, அங்கே ரொம்ப தூரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அது ரொம்ப நியர்பையாக எங்கள் எங்கள் நித்யா மேம் வந்து தாம்பரத்தில் ஒரு நியூ பிரான்ச் ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் don't worry, to ஒன்றும் கவலையப்படாதீங்க. என்ன பிரச்சனைனாலும் இங்கே வர முடியலன்னா அழகாக நீங்கள் தாம்பரத்துலேயே வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். இங்கே என்ன ஸ்பெஷல் எங்கள் நித்யா மேம்கிட்ட அப்படின்னா, நான் பலமுறை சொல்லியிருக்கேன், உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். எங்கள் நித்யா மேம்கிட்ட வரவங்களுக்காக அவங்க பேர் சொல்லி ஒரு ரூபா காயின் எடுத்து வச்சு முடிஞ்சு உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டு முடிகிற வரைக்கும் அதை வெயிட் பண்ணி உங்களை ஃபாலோ பண்ணி உங்களை குணமாக்கி அதுக்கப்புறம் அந்த ஒரு ரூபா கொண்டு போய் அந்த முடிஞ்சு வச்சதை கொண்டு போய் கோவிலில் போடுறாங்க. இதுதான் எங்களுடைய எங்கள் நித்யா மேமோட விசேஷம். அதான். ஏன்னா இங்கே வந்து ஏன் நிறைய சித்தர்கள் நிறைய டாக்டர்கள் இருக்காங்க, இருந்தாலும் எங்கள் நித்யா மேமோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, வர்றவங்க சீக்கிரம் குணமாகணும், ஆரோக்கியமாக இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான். நம்ம வந்து சாமி கிட்ட வந்து நிறைய விஷயங்கள், பச்சை கற்பூரம் வைப்போம், ஜவ்வாது வைக்க சொல்லுவாங்க, நிறைய விஷயம் ஒன்று ஒன்றா சொல்லுவாங்க. பட் இன்றைக்கி அது ஒரு ஸ்பெஷல் அப்படி என்னன்னா புனுகு. அது நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரில. பட்டு அந்த புனுகுனால என்னென்ன ஸ்பெஷல், புனுகு ஏன் வைக்கணும், புனுகுனால என்ன ஆன்மீகத்தில் என்னென்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படிங்கிறத உங்கள் மூலிமா நானும் நித்யா மேம்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம் மேம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம், நல்லா இருக்கேன். இன்றைக்கி ரொம்ப அழகாக இருக்கீங்க, ரொம்ப பிரைட்டாக இருக்கீங்க.
Thank you ma'am. ஆ.
என்ன விசேஷம்? யாராவது ஃபோன் பண்ணாங்களா? யாராவது விசாரிச்சாங்களா? இல்லை யாராவது குணமாயிட்டாங்களா?
நெறைய நெறைய கால்ஸ் வந்துட்டு இருக்கு. விஷ் பண்றாங்க நெறைய பேரு.
ம்
ஸோ அதனால தான் இப்போ கொஞ்சம் ஹாப்பியா இருக்கும்.
ஹாப்பியா இருக்கீங்க. இன்னைக்கு ரொம்ப பிரகாசமா இருக்கீங்க, சந்தோஷமா இருக்கீங்க.
ஓகே ஓகே
வேற நியூ பிரான்ச் வேற ஆரம்பிச்சிருக்கீங்க.
ஆமா.
ரொம்ப பிஸியா இருப்பீங்க அப்போ. ஏன் பிஸியா இருக்கீங்க அப்படின்னா நிறைய குணமாக்குறீங்க, நிறைய பேர் குணமாகறாங்க.
ம்.
அது ஒருத்தரை சொல்லும் போது இப்ப நான் குணமாயிட்டேன் அப்படின் போது இன்னொருத்தரை ரெஃபர் பண்ணுவோம் இல்லையா?
ம். ஆமாங்க.
ஏன்னா அங்க போங்க, நித்யா கிட்ட போங்க, நல்லாயிடும் அப்படின்னு சொல்றது தான் வந்து நம்மளுக்கு ஒரு பாக்கியம்.
அப்படிங்க. ம். கண்டிப்பா.
அதை விட நீங்க எல்லாரோட பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா குணமானோன்னா ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க உங்களுக்கு, அந்த ஒரு அதுதாங்க பெரிய விஷயம்.
ஆமாங்க.
அது ஒரு சந்தோஷம். மேம், நிறைய நம்ம வந்து ஆன்மீக ரீதியாக நிறைய பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா?
ம்.
சாமிக்கு வந்து பச்சை கற்பூரம் வைப்போம், ஜவ்வாது, அது இது ஒன்று ஒன்று நீங்களும் நிறைய சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க.
இதில் இந்த புனுகுன்னு ஒரு விஷயம் இருக்குது மேம், அது எனக்கும் கரெக்டாக தெரியல, தெரியும் ஓரளவுக்கு தெரியும்.
ம். ம்.
புனுகுனால என்னென்ன ஸ்பெஷல், என்னென்ன மருத்துவ குணம், என்னென்ன ஆன்மீக விதம் இருக்குது சொல்லுங்கள்.
ஸோ இந்த புனுகு அப்படின்னு சொல்றது நல்ல நறுமணம் இருக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படிதான் எல்லாருக்கும் தெரியும்.
ம். ம்.
இது எங்க இருந்து வருது, இது கடவுளுக்கு நம்ம கொடுக்கலாமா, இல்ல நம்ம யூஸ் பண்ணலாமா, இதனோட வேறு பலன்கள் என்ன, இல்ல ஒரிஜினல் புனுகு எங்க கிடைக்கும், இதை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம், இல்ல மருந்தா இதுக்கு யூஸ் ஆகுதா, மருந்துக்காக இதை பயன்படுத்தலாமா அப்படின்னு பார்த்தோம்னா ஆன்மீக ரீதியாகவும் சித்த மருத்துவ ரீதியாகவும் புனுகு ரொம்ப முக்கியமான ஒரு பொருள்.
ம். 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 ம்.
புனுகு அப்படின்னு சொல்றது என்னன்னா ஒரு பூனையிலிருந்து நம்ம எடுக்கக்கூடியது, ஒரு உயிரினத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு பொருள்.
ம். ஓ! ஓ!
அதாவது என்னன்னா நம்ம நினைச்சுப்போம் அப்போ பூனைனா அது ஒரு பூனையிலிருந்து அதை கொன்னு எடுக்கிறோமா, அப்படி கிடையாது.
ம்.
இது ஒரு பூனையில நிறைய வகையில் நம்ம வீட்டுல எல்லாம் வச்சிருக்கோம், நம்ம கிட்ட இருக்கக்கூடியது மாதிரி இல்லாம இது கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும்.
ம்.
காட்டு பகுதியில மட்டும்தான் இது இருக்கும், மனிதர்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல இருக்காது.
ஓ! இருக்காது. ம்.
இந்த காட்டு பகுதியில அமைதியான சூழ்நிலையில வெறும் சைவ உணவுகளை, கிழங்குகள், காய்கனிகளை மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு பூனை வகை.
ம்.
நல்லா பிரவுன் கலர்ல புள்ளி புள்ளியா மேல இருக்கும், வால் பகுதி பார்த்தோம்னா நல்ல முடி நிறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுல இருந்து எங்கெங்க புனுகு கிடைக்குது அப்படின்னா அது உடல்ல சுரக்கக்கூடிய ஒரு சுரப்பி, ஒரு பொருள்.
ம். ம்.
இப்ப நமக்கு வியர்வை வர மாதிரி அதற்கு செக்ரீட் ஆகக்கூடிய ஒரு பொருள்.
ஓ! ஓ!
ஸோ அது என்ன பண்ணும், உடல்ல செக்ரீட் ஆகுதுன்னா மரக்கிளைகள்லையோ இல்ல மற்ற தாவரத்திலேயோ அது உரசும் போது அங்கங்க சேகரிச்சு நின்றுடும்.
ம்.
ஸோ அதை கலெக்ட் பண்ணிட்டு வந்ததான் ரொம்ப நறுமணம் இருக்கக்கூடியது இது.
ம்.
ஸோ அது மட்டும் இல்லாம திருஷ்டிக்காகவும் நிறைய பரிகாரத்திற்கும் இதை நம்ம பயன்படுத்துறோம்.
ம். ஓ!
ஸோ இது மக்கள் இதுக்காகவே தனியா இருப்பாங்க. ஸோ அதை கலெக்ட் பண்ணிட்டு வந்து நமக்கு கொடுப்பாங்க. ஸோ புனுகு தனியாக நமக்கு கிடைக்காது, ஏன்னா புனுகு பூனையே ரொம்ப அரிதாக இருக்கக்கூடியது இல்லையா?
ம். ம்.
ஸோ அதனோட உடல்ல இருந்து வரக்கூடிய இந்த பொருள் ரொம்ப க குறைவாக தான் நமக்கு கிடைக்கும்.
ம். ம்.
இதனோட சில வாசனை பொருட்கள் கலந்து நமக்கு வருது.
ம். ம்.
உண்மையான அதாவது ஒரிஜினல் புனுகு அப்படின்னு சொல்றது நல்ல நறுமணம் இருக்கக்கூடியதாக தேன் அரக்கு கலர்ல நமக்கு இருக்கும்.
ம். ம்.
ஸோ இதை வந்து நம்ம கடவுளுக்கு அபிஷேகத்திற்கு பயன்படுத்துவாங்க. ஸோ இன்னைக்குமே வைத்தீஸ்வரன் கோயில்ல எண்ணெயோட இது கலந்து சிவபெருமானுக்கு பூஜை செய்து அந்த எண்ணெயை நமக்கு பிரசாதமாக கொடுப்பாங்க.
ம்.
நோய் தீர்ப்பதற்கு அந்த எண்ணெயை வீட்டில் கொண்டு வந்து டெய்லி நெற்றியில வச்சுக்கலாம்.
ஓ!
யாருக்கு உடல் சரியில்லையோ அவங்களுக்கு வந்து இது டெய்லி நம்ம வைக்கலாம். ஸோ இந்த எண்ணெயோ இல்லை புனுகையோ நம்ம வந்து நெற்றியில இடும்பொழுது நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி.
ம்.
இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயத்துக்கு போகிறோம், அது சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கணும்.
ம். ம். ம், ம்.
ஸோ எதிரிகள் இருக்காங்க, இன்னைக்கு என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியலையே. ஸோ அவங்க நம்மள நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட் கொடுக்கணும், நல்லாமே சுமூகமாக நடக்கணும்னா நல்லா கடவுளை வணங்கிட்டு புனுகு நெற்றியில இட்டுட்டு போகலாம்.
ம். ஓ!
ஸோ புனுகு நெற்றியில இட்டுட்டு போகும்போது அது கடவுளோட அருள் நமக்கு கிடைக்கிற மாதிரியும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு கிடைக்கும். புதுசாக ஒரு தொழில் நம்ம தொடங்க போகிறோம் அப்படின்னா ஒரு துளி அளவு புனுகு எடுத்து உள்ளங்கையில தேய்ச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் அதை நம்ம செய்யலாம்.
ம்.
ஸோ ஒரு சைன் பண்ணணும், ஒரு சிக்னேச்சர் போடணும், இல்லை புதுசாக ஒரு தொழில் தொடங்குறோம், இன்னைக்கு முதல் முதல்ல இது செய்ய போறோங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை டெய்லி நம்ம வியாபாரத்துக்கோ போகும்பொழுது புனுகு உள்ளங்கையில நல்லா தேய்ச்சிட்டு போகும்போதும் தொழில் நமக்கு விருத்தியாகும், செல்வம் பெருகும்.
ம். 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 ம், ம்.
ஸோ இதே மாதிரி தான் நிறைய கோவில்களில், ஸோ திருப்பதி வெங்கடாச்சலபதி கோயில்லாம் புனுகு பயன்படுத்துவாங்க.
ம்.
அந்த நறுமணமே நமக்கு தெரியும்.
ஓ!
ஸோ நம்ம என்னதான் ஒரு டென்ஷன்ல இருந்தாலும் மன அழுத்தத்தில் இருந்தாலும் கோயிலுக்குள்ள நுர நுழையும் போதே ஒரு அந்த நறுமணம் வந்து பிளசண்டா மாத்திடும்.
ம், ம்.
ஸோ அதுக்கு இந்த புனுகு ஒரு முக்கியமான ஒரு பொருளாக இருக்கு.
ம்.
ஸோ வீடுகள்லையுமே நம்ம பயன்படுத்தலாம். பணம் வைக்கக்கூடிய இடத்துல, நம்ம பிஸ்னஸ் பண்றோம்னா அங்கே பணம் சேரக்கூடிய இடத்துல புனுகு நம்ம வைக்கலாம். ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லக்ஷ்மி கடாட்சம் நமக்கு வரக்கூடிய பொருட்கள்ல புனுகு ரொம்ப முக்கியமானது.
ம், ம். ம்.
இதை தாண்டி சித்தர்கள் வந்து இதை ப மருந்தாக பயன்படுத்துவாங்க.
ம், ம்.
தீராத சரும நோய்கள், சரும நோய்களுக்கும் சரி, லங்ஸ் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்லாம் சொல்கிறாங்க, வீசிங் இருக்குது, ஆஸ்மா இருக்குது, நம்மளால ப்ரீத் பண்ணவே முடியலங்க, கொர்ற கொர்ற நைட்லலாம் இழுக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம், ம். ம், ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு அந்த தைல வகைகளில் புனுகு சேருது.
ம். ஓ!
ஸோ புனுகு வந்து அதில் முக்கியமான ஒரு பொருளாக சேர்த்து அதை நம்ம பயன்படுத்தும் பொழுது நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நாட்பட்ட இந்த எக்ஸிமா, சொரியாசிஸ்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, இதற்கான இந்த தைல வகைகள்லையும் புனுகு ஒரு முக்கியமான பொருளாக சேர்த்து சித்தர்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க.
ம். ஆமா. ம்.
அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஸ்கின் டோன் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு, சருமம் பொலிவாக இருக்கணும்.
ம், ம்.
ஸோ எங்காவே இருக்கீங்களே, இதுக்கு என்ன சீக்ரெட் அப்படின்னு உங்களை பார்த்து நிறைய பேர் கேட்கணும்னா இதை பயன்படுத்தி செய்யக்கூடிய தைலங்கள் இருக்கு.
ம். ம்.
ஸோ அரச குடும்பத்தில் வந்த பெண்கள் இவர்கள் எல்லாமே இதை பயன்படுத்துவாங்க.
ம், ம்.
ஏன்னா இப்போ சாதாரணமாக இது வந்து ரொம்ப காஸ்ட்லி தான். அதனால தான் இந்த புனுகு மற்ற வாசனை பொருட்களோடு கலந்து நமக்கு கிடைக்குது.
ஓ!
ஸோ இந்த புனுகை பயன்படுத்தி செய்யக்கூடிய தைலங்கள் சரும நோய்களுக்கு, ஸ்கின் நல்ல பொலிவாக இருப்பதற்கு, ஒரு பிரைட்னஸ் வர்றதுக்கு எல்லாத்துக்குமே இந்த புனுகு தைலங்கள் அந்த சருமத்திற்கும் நம்ம பயன்படுத்தலாம். நிறைய மருத்துவ குணங்கள் இதில் இருக்கு. முக்கியமாக விளக்கு ஏற்றும் பொழுது அந்த எண்ணெயில ஒரு துளி அளவு புனுகை சேர்த்து நம்ம ஏற்றணும்.
ம். ம். ஓ!
ஸோ அந்த ஒளி பரவுவது போல இந்த நறுமணமும் பரவி நமக்கு வந்து ஒரு செல்வ செழிப்பையும் நோயில்லாத ஒரு வாழ்க்கையும் நமக்கு கொடுக்குது.
ம்.
ஸோ புனுகு அவ்வளவு மருத்துவ குணங்கள் நிறைந்தது.
ம்.
ஆன்மீக ரீதியாகவும் நம்ம இதை பயன்படுத்தலாம்.
ஆ என்ன மேம், ஒரு புனுகு வந்து ஆன்மீகத்துக்கும் பயன்படுது, மருத்துவத்துக்கும் பயன்படுது.
பயன்படுது. ஆ.
பெரிய விஷயம். Thank you, thank you so much ma'am.
Thank you.
பாருங்க, ஒரு புனுகு வந்து நான் ஆக்சுவலாக நம்ம பச்சை கற்பூரம், ஜவ்வு அது எல்லாத்தையும் பார்த்தோம். புனுகுன்ற ஒரு விஷயம் அது பாருங்க, ஒரு பூனையிலேருந்து எடுக்கிறாங்களாம். அதுவும் காட்டில் இருக்கிற பூனையிலேருந்து அதுக்குள்ளே இருக்கிற ஏதோ ஒரு உடம்புலேருந்து ஒரு பொருளை எடுக்கிறாங்களாம். அது இப்படி ஒரு நறுமணம் இருக்குமா? அது மருத்துவ ரீதியாகவும் இருக்காம், ஆன்மீக ரீதியாகவும் இருக்காம். மருத்துவத்துக்கே வந்து புனுகு பயன்படுதுன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். இன்றைக்கி தான் நான் வந்து இவ்வளோ விஷயம் வந்து நான் எங்கள் நித்யா மேம்கிட்ட வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்களும் தெரிஞ்சுருப்பீங்க. ஓகே, வாங்க, என்ன பிரச்சனைனாலும் வாங்க, ஆரோக்கியமாக இருங்க. எங்கள் மேம்கிட்ட வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கி செக் பண்ணி சந்தோஷமாக இருங்க, ஆரோக்கியமாக இருங்க. Thank you.